natrinai padal. பாலை காத்த காடு பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பிரிவு உணர்த்திய தலைவற்குத் தோழி சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவன். அன்றை அனைய ஆகி இன்றும் எம் கண் உளபோலச் சுழலும் மாதோ. புல் இதழ்க் கோங்கின் மெல் இதழ்க் குடை பூ வைகுறு மீனின் நினையத் தோன்றி. புரவு அணி கொண்ட பூ நாறு களத்திடை கிடின் என இடிக்கும் கோல் தொடி மறவர். வடி நவில் அம்பின் வினையர் அஞ்சாது அமரிடை உறுதற நீக்கி நீர் எமரிடை உறுதற ஒளித்த காடே. புல்லிய புறவிதழ்களையுடைய கோங்கினுடைய மெல்லிய இதழ்மிக்க குடை போன்ற மலர்கள் எல்லாம் வைகறைப் பொழுதிலே விளங்குகின்ற மீன்களாமெனக் கருதும்படி தோன்றா நின்று, காடெங்கும் அழகமைந்த மலர் மணம் வீசும் கன்னெறியிலே கிடின் என்னும் ஓசையுண்டாக மோதாநின்ற அழகிய வீரவளையணிந்த மறவர்; கூர்மை பயின்ற அம்பினாற் செய்யுங் கொடுந்தொழிலையுடையராய் அஞ்சாது நும்பால் அமர் செய்ய வந்த பொழுது அவரை வென்று போக்கி அப்பால் எம் ஐயன்மார் எங்களைத் தேடிப் பின் தொடர்ந்து வருதலும், அதனை நோக்கிய நீர் எம்மைக் கைவிட்டுத் தமியராய்ச் சென்று மறைந்து கொண்ட காடு, அற்றை நாளில் அத்தன்மையவாய்த் தோன்றிய அன்றி இற்றை நாளினும் எம் கண்ணெதிரிருத்தல் போலச் சுழலா நிற்கும் அக்காட்டின்கண் எங்ஙனம் ஏகற்பாலீர்? natrinai padal காதலர்களோடு இருந்த காடு அவர்களைப் பிரிந்து சென்றதை நினைவுகூர்கிறது. கோங்க மலர்கள் விடியற்காலையில் மின்னுவது போலவும், மணம் கமழும் காட்டுப் பாதையில் வீரர் அம்புகளுடன் போரிடுவது போலவும் உள்ளது. காதலர்கள் ஆபத்தில் இருந்தபோது காடு அவர்களைக் கைவிட்டு மறைந்தது. அந்தக் காடு இன்றும் அவர்கள் கண் முன்னே வந்து செல்வது போல் உள்ளது. காதலர்கள் அந்தக் காட்டை எப்படி மறக்க முடியும் என்று பாடல் கூறுகிறது. இது காதலின் பிரிவுத் துயரையும் காடு காதலர்களுக்கு அளித்த நம்பிக்கையையும் சொல்கிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.